ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு கிலோ பச்சரிசி, வெல்லம், கரும்பு, வேஷ்டி, சேலை இதை மட்டும் தான் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி நம்மக்கிட்ட நிறைய பேர்கிட்ட அந்த டவுட்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கான தமிழக அரசோட அரசு ஆணையை வந்து இன்றைக்கு மதியானம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஐந்தாம் தேதி மதியானம் பன்னெண்டு மணிக்கு இதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நியாய விலைக் கடை மூலம் பொங்கல் பரிசு பொங்கலுக்கு முன்பாக ஆயிரம் ரூபாய் ரொக்கம், பச்சரிசி, வெல்லம், கரும்பு, வேஷ்டி, சேலை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது இல்லை, அந்த கரும்பு வந்து முழு கரும்பாக கொடுப்போம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மகளிருக்கான அந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பதினஞ்சாம் தேதி தான் நம்ம அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அந்த ஆயிரம் ரூபாயும் வந்து பத்தாம் தேதியே வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருமான வரி செலுத்துபவர், அரசு வேலையில் இருக்கவங்க, நீங்கள் வந்து ஜிஎஸ்டி, சிஎஸ்டி இது மாதிரி எது பே பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்கள் யாருக்குமே வந்து அந்த பொங்கல் பரிசு கிடையாது, அந்த ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் கிடையாது அப்படின்றதையும் வந்து தமிழக அரசு லீகலாக வந்து நம்மளுக்கு வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா புதன்கிழமை மத்தியானத்துலேருந்து இது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியாதவங்களும் தெரிய தெரிஞ்சுக்குவாங்க. Thank you for வாட்சிங். பாய்.